இறைவன் எங்கு இருக்கிறார்?
ஓம் சாந்தி. கடவுள் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டால் எல்லாருடைய பார்வை அப்படியே மேலே போகும் இல்லைங்களா? அப்போ உலகத்தில் எல்லாருக்குமே தெரியுது இறைவன் மேலே இருக்கார் அப்படின்னு. எங்கே இருக்காருன்னு காட்டுன்னு சொன்னால் உடனே இப்படி கை காட்டுவான், மேலே இருக்கார் அப்படின்னு இப்படி கையை காட்டுறான். பாருங்க, உலகத்தில் எல்லாத்த விட உயர்ந்த சக்தி அந்த இறைவன், பரம்பொருள். அப்புறம் அவர் ஹையஸ்ட் ஆஃப் ஆல். அப்போ அவர் இருக்கக்கூடிய இடம் கூட ஹையஸ்டாக தான் இருக்கும் இல்லைங்களா? உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்னா உயர்ந்ததிலும் உயர்ந்த இடத்துல தான் இருப்பார். அதனால தான் கோயில்கள் கூட பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அந்த மலை மேலெல்லாம் வந்து கட்டுறாங்க. ஏன்னா அவர் உயர்ந்த ஸ்தானத்தில் வந்து இருக்கார். அதனால் பொதுவாக உலகத்தில் கூட ஏதோ ஒரு கஷ்டமான நேரத்தில் ஒரு தப்பு பண்ணிட்டா என்ன சொல்லுவாங்க, மேலே அங்கே ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கார், அவர் மேலேருந்து செய்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கார் அப்படின்வாங்க. ஸோ கடவுள் உயர்ந்த இடத்துல மேலே இருக்கார் அப்படிங்கிறத உலகத்தில் எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க, அதை வார்த்தையில் சொல்லவும் செய்கிறாங்க. அப்போ உண்மையில் அப்போ இறைவன் மேலே இருக்கார்னா மேலே எங்கே இருக்கார்? நம்ம பார்க்கக்கூடிய, நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமிக்கு மேலே நம்ம பார்க்குற ஆகாயம், மேகக்கூட்டங்கள், அதுக்கு மேலே சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கிரகங்கள், இது எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு உலகம், செம்பொன் நிறமான ஒளிமயமான உலகம். அந்த உலகத்துக்கு தான் பரந்தாமம், ஆத்ம உலகம்னு சொல்கிறோம். அதுதான் இறைவனுடைய உண்மையான வசிப்பிடம். பக்தியில ஆறாவது தத்துவம் பிரம்மலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய விதமான பெயர்கள் இருக்கு. முக்தி தாமம்னு சொல்லுவாங்க, நிர்வாண தாமம்னு சொல்லுவாங்க, சிவலோகம்னு சொல்றாங்க, இல்லையா? பல பெயர்கள் இதற்கு இருக்கு. ஸோ அங்க பரமாத்மா ஜோதி ஸ்வரூபமாக இருக்கார், உடலற்ற நிலையில இருக்கார். பரமாத்மா ஒளியாக இருக்கக்கூடியவர், அன்பின் கடல், அமைதியின் கடல், தூய்மை, சுகம், சக்தி எல்லாத்துலேயுமே கடவுள் கடல் போல இருக்கார். அப்ப அவர் வசிக்கக்கூடிய இந்த ஆத்ம உலகம் பரந்தாமம், இந்த பிரம்ம லோகத்துல கூட அவருடைய இந்த சக்தி குணங்களுடைய அதிர்வலைகள் கம்ப்ளீட்டா நிரம்பி இருக்கு. ஸோ ஆத்மாக்கள், நாம் அவருடைய குழந்தைகள், நம்ம கூட கடவுளோட சேர்ந்து அதே இடத்துல அவரை போலவே ஜோதி புள்ளி வடிவமாக தான் இருந்துட்டுருக்கோம். உலகத்துல பாருங்க சொல்றாங்க, கடவுள் தூண்ல இருக்கார், துரும்புல இருக்கார், எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா நம்ம பல இடங்கள்ல பாக்குறோம், உலகத்துல குப்பை இருக்கு, நிறைய டஸ்ட் இருக்கு, அழுக்கு இருக்கு. அப்ப அங்கெல்லாம் கடவுள் எப்படி இருப்பார்? ஏன்னா அவர் தூய்மையானவர், அவ்வளோ பரிசுத்தமானவர், எப்படி ஒரு அழுக்குல குப்பையில இருக்க முடியும்?
ஆனால் அந்த கடவுளை, இறைவனை நான் எங்கிருந்து வேணா நினைக்கலாம். நான் எந்த இடத்துல இருந்து அவரை நினைச்சாலும் அவருடைய உதவி எனக்கு கிடைக்கும், அவருடைய சக்தியை என்னால் அனுபவம் பண்ண முடியும். அதனால என்ன சொல்றோம்னா, கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொல்லிட்டோம். உண்மையில இறைவனுடைய சக்தியை நான் எங்கிருந்து வேணா அனுபவம் பண்ண முடியும். ஆனால் அதுக்காக அவர் அங்கே இருக்கார் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ பாருங்க, நான் இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கேன். உட்காந்து என்னுடைய அப்பாவை நினைக்கணும்னா நினைக்கலாம். அதுக்காக எங்கள் அப்பா இங்கே இருக்காரா? கண்டிப்பாக இங்கே இல்லை, அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் இருக்கார். அதே மாதிரி தான் நான் எங்கேருந்து வேணால் இறைவனை நினைக்கலாம், அவருடைய உதவி, அவருடைய சக்தி, அந்த அனுபவத்தை எடுக்கலாம். ஆனால் அவர் எங்கே இருக்கார்? அவர் ஆத்ம உலகம், அந்த பிரம்ம லோகத்துல தான், சிவ லோகத்துல தான் அவர் வந்து இருக்காரு. அது ஆத்மாவனுடைய வீடாகவும் இருக்கு. ஆத்மா அங்கே உடலற்று ஒளியாக இருக்கிறதுனால எந்த ஒரு சவுண்ட் இல்லாமல் இருக்கு. அதனால அதை அமைதியின் உலகம், சைலன்ஸ் வேர்ல்ட் அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஓம் சாந்தி.